அஸ்லாம் வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் இன்று நான் எங்களுக்கு எக் பிரியாணி எங்கள் நான் ரூன்ஷன் தண்டை எங்கள் இது எக் பிரியாணி ஆக்கிறேன் ஆங்கி இங்கே நான் மசாலா ஆக்கிட்டு எக் பிரியாணி ஆக்கி நல்ல டேஸ்ட்டாக ஒரு பின்ன மசாலா வாங்கணுமே சும்ம சுல்லாபத்தில் ஆக்கிட்டு எடுக்கா சும்ம கஷ்டம் இருந்து இல்லை இப்போ நீர் நீர் முடிச்சுட்டு காய்ச்சி டைம் எடுக்கிற இல்லை இதாங்கன்னு எல்லாம் சும்ம சாத்துக்கு ஆக்கிட்டு எடுக்கும்போது மசாலா இது இருக்கிறேன் இன்னும் நைச்சூரு ஹாக்கித்து நங்க எக் பிர்யானி ஆக்கிரோ நல்ல ஜபர் தேஸ்ட் அவரு அப்பங்க வரும் இது எங்கே நேக்கரோஷ் அந்த நங்க நோக்கி வர உடனே நான் ஃபஸ்ட் கேஸர மேலோரு எடை பெச்சிட்ஸ் ஆன் ஆக்கிண்ட நெக்ஸ்ட் எடை பெச்சா ஒட்டு பெச்சாய் நான் உடனே கால்கப்பு ரத்தர எண்ணெய் பித்திண்டை பித்தம்போ சன்ஃபவர் ஆயிள் யூஸ் ஆக்கிடுஸ்டு நான் சரி நீரு நாலுரே நீ நாலு நீரு தோல் எல்லாம் எடுத்து ஸ்லைஸ்லைஸ் கட் ஆக்கிட்டு மிக்ஸி ஜாருக்கு இட்டு அரிச்சி திட்டுல நாள் நீருள்ளிடும் ஏன்னாங்க அரிச்சி திட்டங்க உண்டாலே நாங்கள் காய்க்கிறோம் சுரம் உண்டல நீருள்ளிடும் அது தப்புரும் எந்த சந்திங்க நீருள்ளி ஸ்லைஸ் ஸ்லைஸ் ஆக்கி கட் ஆக்கிட்டு காய்க்கும்போது சும்மா டைம் எடுக்குற கட்டாக்குக்கும் டைம் எடுக்குறது அதில் பின்ன காய்க்கவும் டைம் எடுக்குறது இப்போ நீங்கள் இங்கேனா ஒருக்கா அரிச்சித்து கிரேவி ஹாக்கோரு நல்ல டேஸ்ட் ஆசிரத்தி கூட நான் ஜோரலே பெச்சித்து நூட ஃபிரை ஆக்கிண்ட நீரு அர்ச்சதோ பேஸ்ட்ரு அதில் பின்னா மூணு நாலுடர கட் சொப்பிடோ கட்டு சப்பெல்லாம் இட்டு நல்ல ஃப்ரையாக்கோரு இது நல்ல காயோணும் நீரு சென்னு பச்சை மணப்போனு நெக்ஸ்ட் கூட நான் அஞ்சு காய் மூலோரு உப்த கட்டாக்கிட்டு அது நல்ல அதிகல நீருள்ளியு நல்லா காஞ்சித்து நீருள்ளி நல்லா காஞ்சதே நானோடய ஸ்லைஸ்லைஸ் கட் ஆக்கி மூணு டொமேட்டோ இட்டுன்ட்டுல இட்டு நல்லா பர்த்தோன்ட்டுல நீ டொமேட்டோ வாங்கினுமே கலங்கணும் டொமேட்டோ விட நல்லா கலங்க வச்சு பேக கலங்குற ஒருத்தி லுப்பிட்டுள்ள உப்பிட்டு பேக கலங்குற டொமேட்டோ ஒருத்தர் லுப்பிட்டு பேப்பில் நல்லா மிக்ஸ் ஆக்கிவிட்டு நானோடய கேஸ்டி ஃபுல் மெல்லல் வச்சிட்டு முச்சு வச்சுட்டுள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் ആത്തർ തോലൂ നാനൂടെ നെക്സ്റ്റ് ബാര രെഡിയാക്ക നു ബേറെ ശിഫ്റ്റ് ഹാക്ക് ഗ്യത്തി മെല്ലിൽ ബെച്ചിത്ത് നാനോടെ അതിന് മുച്ചി ബെച്ചറ ആ എടുത്തൊരു അതിൽ പിന്നെ ഈ എഡപല നാ നെയ്ച്ചൂർ ഹാക്കു കുക്കർ ബെച്ചുണ്ടെ ചെന്ത മസാല ബേഗ് നാ ഈ ബിരിയാനി നെയ്ചൂർ ആക്കിത്ത എഗ് ബിരിയാനി ആക്കിട്ടുള്ളു അത് ഗൈത്ത് നാനോടെ കുക്കർ ബെച്ച കുക്കർത്തിൽ നെയ് ബീതി ഉണ്ടുള്ള நெய் பீத்தி தாப்பினே நெய்ச்சை நான் ஜண்ட கெத்த மூணு எல் தரீத்தே இட்டு தப்பினா ஜஸ்ட் இங்கேனா மிக்ஸ் ஆக்கிய மிஸ் ஆக்கி தாப்பின நெக்ஸ்ட் நான் ஒரு நீருள்ளைஸ் கட்டாக்கி இட்டொன்சூன்ன இட்டுக்கொண்டு ஓடனங்க நீரு காய்கொம்போ நெய்ச்சூர் ஆக்கிரம்லே சோமை டார்க் காய்கொண்டு உண்ட நான் கூட ஜஸ்ட் நீருள்ளி காஞ்சிங்கே அத்திரமே கலர் சேஞ்ச் ஆக்கண்ட நீருடைய காஞ்சது நான் ஜண்டர பாவ் அரித்து கண்ட கலிட்டு நான் உடதுகு ஜண்டர பாவு அரி ப்ளஸ் அஞ்சு கிளாஸ் பண்ணீரு பீத்திர ஒட்டியே உண்டதுல இது நான் குக்கர் பீச்சி உண்டில்ல எல்லாம் பீத்தித்த இத்து பீத்தி தாப்பினே இஸ்ட் தக்க உப்பிட்டு உண்டில் உப்பில்ட்ட ஆப்பினு மிஸ் ஆக்கித்து உப்பெல்லாக்கித்தப்பின குக்கர் முச்சி முச்சித்து நான் ஓர்சி இன்ட்டி பரோச்சுள்ளே உடனே நான் நெய்ச்சூரு ஹாக்கிண்ட நார்மல் ஐத்தி நெய்ச்சூர் எல்லாரும் ஆக்கிறாரும் பின்ன நான் தேங்கியோர பால் பீத்தித்தோர் நெய்ச்சூர் ஹாக்கிறோம் அதை நான் ரெசி அதர லிங்க் பீ நீங்க கேக்கோரு நான் தண்ட அத ரெசிப்பின ஃபஸ்ட்டு ஏற்றேன் இப்போ நான் எந்த கேபர் இப்போ ஷிஃப்ட் ஆக்கி இப்போ ஆ நெய்ச்சூரு குக்கர் உண்டில் அப்பர் சைட் பெச்ச பின்ன உடன அஞ்சு நிமிஷ கேஸ் ரெத்தி முச்சு பெச்சி தினேதோ மசாலா டொமேட்டோவில் இட்டு முச்சு சிக்கிமே அது கூட ரெடியாயிரு நோக்கோ நல்லா கலங்கிரு டொமேட்டோ நீருலே நல்லா பெந்துரு நல்ல கலங்கிடு இப்போ நான் கூட கால் சமச்சத்த மஞ்சள் இட்டுள்ள மஞ்சள் இட்டு தப்பினூட நான் ஒன்றரை சமச்சத்த கரம் மசாலார பொடி இட்டுள்ள நெக்ஸ்டூட நான் ஒரு சமச்சத்தர சிக்கன் மசாலா பவுடர் இட்டுள்ள கூட நான் சிக்கன் மசாலா பவுடர் எல்லாம் இடும்புண்டே ஹோம்மேட் சிக்கன் மசாலா பவுடர் இட்டுரு அதில் பின்ன முப்பாச்சு சமச்சத்திர ஜீரகத்த பொடி இட்டேன் இட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கியேன் ಫ್ರೆಂಡ್ಸ್ ನಾನು ನೋಡಿಟ್ಟು ಮಸಾಲೆ ಎಲ್ಲ ಹೋಮ್ ಮೇಡೇ ನನ್ನದೇ ಚಾನಲ್ ನುಂಡದರ ಲಿಂಕ್ ಎಲ್ಲ ಬೇನೆ ಹಿಂಗೆ ಕೇ ತಂಡ ಗರಂ ಮಸಾಲ ಬೇನೇನು ಅದರ ಲಿಂಕ್ ನನ್ನದು ಕೇ ನಾನು ನಿಮಗೆ ಶೇರ್ ಹಾಕ್ತಾರೆ ಚಿಕನ್ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಲಿಂಕು ಮುಂಡು ನೆಕ್ಸ್ಟ್ ಆ ಜೀರಾ ಪುಡಿ ಹಿಂಡಲೆ ಅದು ಬರ್ತದ ನಂಗೆ ಅವು ತುಲಿ ಹಾಕಿ ಅದು ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ನೋಡ வெள்ளே க்ளாஸ்ல ஒரு கிளாஸ் ட்ரெயில தண்ணி பீத்தித்து மிக்ஸ் ஆக்கிண்ட மிக்ஸ் ஆகி தாயப்பினா உப்பெல்லாம் செம உண்டா இல்லை நோக்கோரு உப்பு கொருந்து உப்பிடோரு நான் விட டேஸ்ட் தக்கவர்த்தெல்லு உப்பிட்டுல உப்பிட்டு தாப்பினா பவுடர் கொத்து மிக்ஸ் ஆக்கிண்டில்லை ஃபஸ்ட்டு நான் இட்டு உப்பு தெளி கொரு சும் கூட நான் எக்ஸ்ட்ரா உப்பிட்டு வேணிங்க மாத்திரோருந்து வேணுன்ட்டில் உப்பெல்லாம் செம்ம இன்னும் இடோன்னு உண்டில்லை இப்போ உப்பெல்லாம் செம கரெக்டைத்து நெக்ஸ்ட் கூட நான் இ மசாலரை நல்லா பயவாட்டின்ட்டுள்ள மசாலா நல்லா பயக்கோணும் இங்கு நோக்கு முகந்தோ மசாலா நல்லா பயிற்சித்து ஆ எண்ணெய் பசெல்லாம் புட்டுரு நல்லா பய்ச்சிர மசாலா இப்போ கேஸ் ரெத்தி ஃபுல் மெல்லில் பெச்சிட பெச்சி தாப்பினேன் நெக்ஸ்ட்டு அடுக்கத்தூட நல்லா மிக்ஸ் ஆக்கி நாங்கள் தண்ணி பீதிர்லே அப்போ மசாலாத்தில் தண்ணி ஏற்கிற நாங்கள் நல்லா பய்ச போல மசாலாம் பயிற்ச பயிற்சி போலத்தில் தலதலாயோ பண்டு இப்போ கேஸ் ரத்தி மெல்லில் வெச்சுட்டு பயவாட்டின்ட்டுள்ள நெக்ஸ்ட் விட நான் கட்டாக்கி வச்சோம் கொத்தம்பரி சொப்பிட்டுல கட்டாக்கி வச்சு கொத்தம்பரி சப்பிட்டு தேப்பினா நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டுல ஈ மசாலாக்கு நானோட புதினெந்தும் இட்டுதில்லை ஒரு ஒரு ஆள் பிரியாணி ஆக்கும்போது புதினெந்தும் இடாமார் பிரியாணியாகவும் பீய அரிக்கிறாரு நேரத்து பிரியாணி ஆக்கும்போது புதினெந்து பேனுட்டில்லை ஜஸ்ட் நாங்கள் திந்த மசாலாலே நாங்கள் பிரியாணி ஆக்கிட்டு எடுக்கோம் கட்டாக்கி கொத்தமசாலா போயிட்டு தேப்போஸ்ட்டு நான் ஒரு தவத்துக்கு ஒரு தெல்லு எண்ணெய் பீத்திட்டு கால் சமைச்சு தர மஞ்சள் பொடி இட்டு பேவாட்டியை முட்டை இட்டேன் முட்டை இட்டு ஜஸ்ட் ஒரு கத்திங்கண்ணா மிக்ஸ் ஆக்கிட்டு ಜಸ್ಟ್ ಮುಟ್ಟೆ ರ ಕಾಯಿಕೊರು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಫುಲ್ ಮೆಲ್ಲಲ್ಲಿ ಬಿಚ್ಚಿತ್ತು ಕಾಯ್ಕೋರು ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ನಾನು ಕಾಲ್ಸಿನ ತೊಗೊತ್ತರ ಮೊಲೂರ ಪೊಡಿ ಇಟ್ಟಿತ್ತು ಜಸ್ಟ್ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಂತ ಗ್ಯಾಸ್ ಬತ್ತಿ ಬಂದ್ ಹಾಕಿ ಈ ಥರ ಹಾಕಿ ತಾಯ್ದೆ ಕೂಡ ನನಕು ಕುಕ್ಕರ್ ಒರು ವಿಸಿಲ್ ಬಂತು ಒರು ವಿಸಿಲ್ ಬಂದದೆ ನಾನು ನೋಡ ಈ ಕುಕ್ಕರ್ ಬಂದ ಹಾಕಿದ್ರೆ ಎಂದ ನೆಕ್ಸ್ಟ್ ಒರು ದಂಬರಗೊಂಡು ದಮ್ ಬನ್ನದೇ ನಂಗೆ ನನ್ನ ರೆಡಿ ಅವರು ಕೂಡ ಪೈಸುಂಟಿಂದು ಮಸಾಲಾಗಿ ನಂಗೆ ಈ ಕಾಚು ಮುಟ್ಟಿಂಡಲ್ಲಿ ಅದ್ರ ಇಟ್ಟು ಉಂಟಿಲ್ಲ ಇಟ್ಟಿದ್ದು ಜಸ್ಟ್ ಸ್ವಲ್ಪ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಹಿಂಗೆ ಇತ್ತು மிக்ஸ் ஆக்கி தாய் பின்னே கேஸ் ரத்தி ஃபுல் மந்தாக்கிங்க நாங்கள் ஆக்கி மசாலா ரெடியாகும் நான் இப்போதோட முச்சி பெச்சுட்டுல மசாலா ரெடி நெக்ஸ்டூட நான் ஒரு தவ பெச்சிடேன் இவத்துக்கு தெளி எண்ணெய் பீட்டிண்ட்டுள்ள எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காய்ஞ்சதே நான் விட ஒரு நீருள்ளிட்டுள்ள நீருள்ளிருண்டலே கோல்டன் கலர் ப்ரௌன் பண்டோடத்துல காய்க்கோம் கூட நான் இதுக்கு ஜெண்ட செல்டரை கட்டச்சப்பட்டு ஒரு முந்த் காய்மொழும் உத கட்டாக்கி திட்டித்து நல்லா காச்சு உண்டில்லை இது அங்கே கோல்டன் கலர் பண்டோடோ காச்சங்க ஐத்து இது நான் பிர்யி ஹாக்கிஷிங்க அது இது அதுல ரெடி ஐத்து நான் ஆ நெய் லீட்டெல்லாம் இடத்துக்கு சைடில் பெச்சிற உட நெய்ச்சூர் அங்கே நல்ல தம் வந்து அதெல்லாம் நான் ஓப்பன் ஆக்கி ஓப்பன் ஆக்கிட்டு பாதி நெய்ச்சோருண்ட் வர் கத்து மிக்ஸ் ஆக்கிட்டு பாதி நெய்ச்சூரோர் ப்ளேட் இட்டு உண்டில்ல ಅವ್ರ ಪ್ಲೇಟ್ಗಿಟ್ಟಿದ್ದೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಪಾತಿ ನೇಚರ್ ಅದಲ್ಲೇ ಇಕ್ಕಟ್ಟು ನಂಗೆ ಅದಕ್ಕೆ ಎಣ್ಣೆ ಎಂದು ಬಿತನು ಉಂಟಿಲ್ಲ ಎಂದು ಚೆನ್ನಾಗಿ ನೇಚೂರು ಆಲ್ರೆಡಿ ಎಣ್ಣೆ ಉಂಡು ನಂಗೆಲ್ಲೇ ಬಿತ್ತಿತ್ತೆ ಹಾಕಿರು ಬಿಟ್ಟು ನಾನಕ್ಕೆ ಮಸಾಲ ಮಸಾಲೆ ಇದು ಮುಟ್ಟೆರು ಈ ಮಸಾಲ ಉಂಡ್ರೂ ಮುಕ್ಕಾಲು ಭಾಗದ ಥರ ಮಸಾಲರು ನಾನು ಆ ನೇಚೂರ ಮೇಲೆ ಇಟ್ಟರೆ ಅದರ ನಡುಗಿಟ್ಟೆ ಅದ್ರ ಪಿನ್ನ ಅದರ ಮೇಲೆ ಪಾಡೇ ನೇಚೂರು ಇಟ್ಟೆ ನೇಚೂರು ಇಟ್ಟಿದ್ದು ಫುಲ್ಲು ಬಂದಾಕೆ ಮಸಾಲರು ಬಂದ್ ಹಾಕಿದ್ದ ನೆಕ್ಸ್ಟ್ ನಂಗೆ ಗಾರ್ನಿಶಿಂಗ್ ಹಾಕಿ ಬೀಚು ನೀರುಳ್ಳಿ ಕಾಯಿಮೊಳು ಪಿನ್ನ இதெல்லாம் உண்டலை கார்னிஷிங் உண்டெல்லாம் ரெடி ஆக்கி துண்டலி அதரெல்லாம் அது இட்டத்து தெல்லு மஞ்சள் ரிங்கல் ஆக்கிண்ட இன் தலங்க மஞ்சள் ஃபுட் கலர்னே அதுவும் இட நானும் டைரெட் மஞ்சள் உண்டல அதே மஞ்சள் இட்டுள்ள இட்டு தாப்பின் நெய் எண்ணெய் எந்த பீத்தலிட் முச்சித்து உண்டலி கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லில் பெச்சித்து ஒரு ஜெண்டு நிமிஷ தம் வெச்சு மைய அவரு நெய்ச்சோரு கூட நான் குக்கர லிட்டு முச்சுல்ல முச்சித்து ஒரு ஜண்டே ஜண்ட நிமிஷ நான் ஒரு தெலுங்கம் பெச்சு உண்டில்லை ദം ബാ ഗ്യാസ് രാത്തി ഫുൽ മെല്ലെ ബെച്ച ജണ്ട് ജന നിമിഷ ദം ബെച്ച ഹൈത്ത് നാ അതെ വ്യീലല്ല ഇട്ടത്തെ ദം ബെച്ചറു നെക്സ്റ്റ് നോക്കോ നാട് മസാല ഉടുത്തല ഈ ത്രച്ചിര എല്ലാം മസാല ഇട്ടത്തില്ല ബിരിയാനി ഹോ ഒത്തിൽ മസാല ബെച്ചിരും കാട്ടിട്ട് ഗ്യാസ് രാത്തി ഫുൽ മെല്ലെ ബെച്ചെ ദം ബച്ചിര ജണ്ടിഷ ജന നിമിഷ ആയി നാട് ഓപ്പൻ ആക്കി കാട്ടി നോക്കൂത ബിരിയാനി ഓടെ രഡിയായി ಈ ನೇಚರ್ ಆಲ್ರೆಡಿ ಬೆಚ್ಚಿಂದ ಸಬಲು ನಂಗೆ ದಮ್ ಬೇಕುಂಬು ಚೊಮ್ಮೆನಂದು ದಮ್ ಬೇಕು ಇಲ್ಲ ಅವ್ರು ಜನ ಮೂರು ನಿಮಿಷ ದಮ್ ಬಿಚ್ಚು ಚಿಂಗಿ ಅವರು ಇಪ್ಪ ನಾನು ಅದರಲ್ಲಿ ಇಡ್ ಓಪನ್ ಹಾಕಿ ಕಾಟ್ರೆ ನೋಕ್ಕೋರು ಮುಟ್ಟೆರೆ ಬಿರಿಯಾನಿ ರೆಡಿ ಏರಿ ಅದರ ನಾನಿಪ್ಪ ಸರ್ವ್ ಹಾಕೊಂಡ್ರಲ್ಲ ನೆಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಆಯೋ ನೆಲ್ಲ ಜಬರ್ದಸ್ತಾಯಿ ಮುಟ್ಟೆರೆ ಬಿರಿಯಾನಿ ತಿಕ್ಕರು ನಲ್ಲ ಸೂಪರ್ ಟೇಸ್ಟ್ ಅವರು ಆರಂಭ ನೇಚೂರು ಹಾಕಿತ್ತು ஆக்கிடுச்சந்தது அத்தர நல்ல டேஸ்ட் அவரு உருக்க நீங்கள் ட்ரை ஆகோ எங்கே நான் ஆகிடுச்சு கமெண்டில் செல்லோரு இதெரு மசாலா அவங்க நம்ம ஆக்கோ சும்மே கஷ்டம் இல்லை சோமை சும்மை சுலாபா சூப்பர் டேஸ்ட்டாகும் நான் ஆக்கிண்ட ரெசிபி நீங்கள் இஷ்ட ஆயிடுச்சு அந்த பிஆரிக் ரிஷ்ட ஒரு லைக் ஆக்கோ ஷேர் ஆக்கோரு கமெண்ட் ஆக்கோர் பின்னாடி சப்ஸ்கிரைப் ஆக்கோ மறுக்கண்ட நான் வீடியோ யாரையும் ஃபஸ்ட் டைம் நோக்கிறாங்கிட்டேங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு அங்கே நமக்கு முட்டத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து பிரெஸ் ஆக்கோரு இன்ஷா அல்ல நான் இங்கே நெக்ஸ்ட் வீடியோல்கிட்டேன் அசாலாலைக்கும்